இறைவழி தேடும் நண்பர்களே, நாம் அனைவரும் தினந்தோறும் பூஜை செய்கிறோம். சில பேர் விளக்கு ஏற்றுவாங்க, சில பேர் ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க, சில பேர் கற்பூரம் காட்டுவாங்க. ஆனா நீங்க எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா, இந்த பழக்கத்தை நாம் சும்மா செய்கிறோமா, இல்லை இதற்கு பின்னாடி ஒரு பெரிய சக்தி இருக்கா? நம் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்க ஏதேனும் ஒரு விஷயம் இருக்கா? நாம் தினசரி செய்கின்ற பூஜைக்குள் ஒரு பெரிய ரகசிய முடிச்சு எதுவும் இருக்கா? இறைவழி தேடும் நண்பர்களே, நாம் தினம் தினம் செய்யும் இந்த சின்ன பூஜைகள் நம் வாழ்க்கைக்குள் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு தெரிஞ்சா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆனால் இதை நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இந்த ரகசியம் தெரிந்தால் நீங்கள் ஒரு நாள் கூட மறக்காமல் பூஜை செய்வீங்க. ரகசியம் 1, மன அழுத்தத்திற்கான மருந்து. முதல்ல நாம் தினசரி பூஜை செய்வது வெறும் சாமி கும்பிடுவது மட்டும் இல்லைங்க, இது நம்ம மனசுக்கு கிடைக்கிற ஒரு வகையான அமைதி. காலையில எழுந்ததும் இல்லை சாயங்காலம் நேரம் இருக்கும் பொழுதும் ஒரு 5 நிமிஷம் அமைதியா விளக்கு ஏற்றி கண்களை மூடி உட்கார்ந்து பாருங்க. அந்த சின்ன நேரத்துல உங்க மனசுல ஓடுற ஓராயிரம் எண்ணங்கள் அப்படியே அடங்கி ஒரு புது நேர்மறை சக்தி கிடைக்கும். இது நம்ம மனசுக்கு கிடைக்கிற ஒரு ஆன்மீக மருந்து. ரகசியம் 2, நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் காந்தம். நண்பர்களே, நம் வீடு, நம் உடல் இதெல்லாம் ஒரு சக்தி மையம். நாம விளக்கு ஏற்றும் போது, தூபம் போடும்போதும், கற்பூரம் காட்டும் போதும், மந்திரம் சொல்லும் பொழுதும் அந்த இடத்துல ஒரு நேர்மறை ஆற்றல் உருவாகும். அது நம்ம வீடு முழுக்க பரவி அங்க இருக்கிற எதிர்மறை ஆற்றலை எல்லாம் சுத்தப்படுத்திவிடும். உங்க வீடு ஒரு நேர்மறை காந்தமாக மாறிவிடும். அப்புறம் பாருங்க, எல்லா நல்ல விஷயங்களும் உங்கள் வீட்டுக்குள்ள வரும். ரகசியம் 3, கவனம், உறுதி, நம்பிக்கை. நண்பர்களே, தினசரி பூஜைங்கிறது நமக்கு கவனத்தை கொடுக்கிறது. ஒரு விஷயத்துல நம்மளை முழுமையா ஈடுபடுத்த வைக்குது. இது நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதுல முழு கவனத்தோட செயல்பட ஒரு பயிற்சி கொடுக்குது. அதே மாதிரி நாம கடவுள் மேல வைக்கிற நம்பிக்கையை இது பலப்படுத்துது. இந்த நம்பிக்கை தான் நமக்கு வாழ்க்கையில எது வந்தாலும் சமாளிக்கிற தைரியத்தை கொடுக்குது.
ரகசியம் 4, பிரபஞ்சத்துடன் இணைப்பு. நண்பர்களே, நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த இந்த தினசரி பூஜை சும்மா சடங்கு மட்டும் இல்லைங்க. இது பிரபஞ்சத்தோட நாம இணைக்கிறதுக்கான ஒரு வழி. நம்மளை சுற்றி இருக்கிற பஞ்ச பூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது எல்லாத்தோட சக்தியும் நாம செய்கிற சின்ன பூஜை மூலமாக நமக்கு கிடைக்கும். இது நம்மளோட நேர்மறை ஆற்றலை அதிகரித்து நம்மளை நல்வழிப்படுத்தவும் பாதுகாக்கவும் உதவுகிறது. பார்த்தீர்களா நண்பர்களே, நாம் தினமும் செய்யும் இந்த சின்ன சின்ன பூஜைகள் கடமையாக செய்கிற செயல் இல்லைங்க. இதுக்குள்ள எவ்வளவு பெரிய ஆன்மீக ரகசியங்களும் வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களும் ஒளிஞ்சிருக்குன்னு. இனிமேல் நீங்க பூஜை செய்யும் பொழுது இந்த எல்லா விஷயங்களையும் மனசுல வச்சு செய்யுங்க. உங்க பூஜை இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாறும். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும்.